நண்பர்களே வணக்கம். கள்ளக்குறிச்சியிலேருந்து ஜாலக்கா பேசுகிறேன். ஸ்ரீ ஜாலக்கா தேவி ஆன்மீக அறக்கட்டளை மற்றும் Manthiriga Vilipunarvu பயிற்சி குழு. இப்போ என்கிட்ட இந்த மை சம்பந்தமான விஷயங்கள்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ மையை அந்த மையை அரைக்கிற அந்த கல்லுத்தி கல், இந்த கல் பார்த்தீங்கன்னா கல்லுத்தி கல்லுன்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த கல் என்னென்ன கல் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இப்போ நான் அந்த வீடியோ போடுறேன். ஸோ இன்றைக்கி பதிவு செய்யக்கூடிய தேதி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பதிவு செய்யக்கூடிய பன்னெண்டு மணி நாற்பது நிமிஷம். சரிங்களா? ஏறக்குறைய ஒரு மணி வச்சுக்கோங்க. சரிங்க, நாம் இந்த கல் கல்லுத்தி கல் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த கல்லுக்கும் இந்த மையுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. சரிங்களா? ஸோ நம்மளாம் கேட்கலாம், மையெல்லாம் எடுக்கிறோம், ஏங்க கல் போட்டு அரைக்கிறோம், ஏன் மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாதா அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரலாம். கேள்வி வந்தால் தான் அந்த விஷயம் உங்களுக்கு புரியுதுன்னு அர்த்தம். மக்கு மாதிரி இருந்தப்போ ஒரு முட்டை செவுத்துட்டு சொல்கிறதுல எந்த பலன் இருக்குதா? கிடையாது. அதுபோல் கேள்வி ஞானங்கள் யாருக்கெல்லாம் வருதோ அவங்களுக்கு தான் அதனுடைய முழுமையான தகவல் கிடைக்கும் என்பது பிரபஞ்சத்தோட விதி. சரிங்க, அது போகட்டும். இப்போ இந்த கல்லை பற்றி பார்ப்போம். இந்த கல் ஒரு மொத்தம் ஒரு மூணு கல் வச்சுருக்கேன். இந்த மூணு கல்லுமே உங்களுக்கு வந்து ஒரு புரிதலுக்காக தான் இந்த கல்லை நான் காட்டுறேன். சரிங்களா? சரி, இப்போ இந்த கல் என்னென்ன கல் நம்ம பார்ப்போம். பொதுவாகவே பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா கருங்கல் அப்படின்னு ஒரு கல் இருக்குது. கருங்கல் ஒரு கல். அடுத்தது பச்சை கல்லுன்னு ஒரு கல் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கல்லுன்னு ஒரு கல் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா புறக்கல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த புற ஓடுற மாதிரி இருக்கும், அந்த புறக்கல் ஒரு கல். அடுத்தது சுண்ணாம்பு கல் இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சிகப்பு கல் இருக்குது. அடுத்து கிரைனட் கல் இருக்குது. அடுத்தது நன்னி கல் இருக்குது. அடுத்தது ராஜாளி கல் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒம்பது பத்து கல். சரிங்களா? இப்போ எல்லாமே கல் தானே. அம்மி கல் கொத்துறதும் கல் தான், கல் செய்கிறதும் கல் தான், சாமி சிலை செய்கிறோமே, விக்கிரகம் செய்கிறோம் பார்த்தீங்களா, மூலவரில் இருக்கிற கோயில் இருக்கிற அந்த சிவலிங்கம் செய்கிறதும் கல் தான். அப்போ ஒவ்வொரு கல்லுக்கும் ஒவ்வொரு வித்தியாசங்கள் இருக்குங்க. இது வந்து ஆன்மீகத்தோடு மட்டும் இருந்தால் பத்தாது, அதுக்கு அதையும் தாண்டி மாந்திரிகத்தில் வரும்போதான் இந்த கல்லுடைய நிலவரம் புரியும். சார், இப்போ என்கிட்ட ஒரு மொத்தம் மூணு கல் இருக்குங்க. எத்தனை கல் இருக்கு? மூணு கல் இருக்குது. இது என்னென்னு உங்களுக்கு நான் தெளிவாக உங்களுக்கு நான் புரிய வைக்க போகிறேன். முடிஞ்ச வரையும் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க, நானும் புரிஞ்சிக்க சொல்கிறேன். சரிங்களா? ஸோ அப்போ என்கிட்ட இருக்க மூணு கல் என்னென்ன கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு கல், பச்சை கல், கருங்கல். மொத்தம் மூணு கல் என்கிட்ட இருக்குது. இந்த மூணு கல்லுமே நான் பயன்படுத்துகிற கல் தான். இந்த ஒரு கல் மட்டும் ஒரு நண்பருக்கு, அவர் வந்து இப்போ மாந்திரிகத்தை வந்து இப்போ படிச்சுட்டு அடுத்து செய்முறை பயிற்சிக்கு போயிட்டு இருக்காரு. அவருக்கு இந்த கல் வந்து நான் கொடுக்குறேன். அவர் வந்து இந்த கல் வாங்குறாரு. சரி, இந்த கல்லை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நான் இப்போ ஒரு கல்லை காட்டுறேன். இந்த கல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கல் தான் வந்து பச்சை கல். இந்த கல்லுக்கு பேர் பச்சை கல். இந்த கல்லை உங்களுக்கு நான் தெளிவாக காட்டுறேன் பாருங்க.
இந்த கல்லில் பார்த்தீங்கன்னா இந்த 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 லேயர் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். கருங்கல் வேறையாக இருக்கும், இது பச்சைக்கல் வேறையாக இருக்கும். ஒருவேளை இந்த கருங்கல்லுக்கும் பச்சைக்கல்லுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் நான் காட்டுறேன். இப்போ இந்த கருங்கல்லுன்னு வச்சுக்கோங்களேன், இதை பாருங்க, இது வந்து கருப்பாக இருக்கா, இது கலர் மாறி இருக்கும். அப்படியே உங்களுக்கு பேக் சைடில் காட்டுறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது கருப்பு கலரு, இது பச்சை கலர். இந்த கல் உங்களுக்கு வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியும் தெரியல. ஸோ இதுதான் பச்சை கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கருப்பு கலர், இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலர், இது பச்சை கல் அப்படிம்பாங்க. நீங்கள் எந்த பக்கம் பார்த்தாலும் இந்த கல் அதே டைரக்ஷன் தான் இருக்கும். சரிங்க, இந்த கல் இப்படி இருக்கா? இப்போ இதை வந்து இன்னொரு விதமாக உங்களுக்கு நான் காட்டுறேன், சரிங்களா? சரி, இந்த பாருங்க, உங்களுக்கு இந்த கடையிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல் விற்பாங்க பாருங்க. இந்த சின்ன சின்ன கல், இந்த அம்மிக்கல், உரலக்கல் எல்லாம் விற்பாங்க. இதுவும் கருங்கல் தான். இப்போ இது ஒரு விதமான கல்லுங்க, இது கருங்கல்லிலேயே இது ஒரு விதமான கல், சரிங்களா? இப்போ இது இந்த கலரை பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்குது, ஆனால் இந்த கலர் பாருங்கள் வேறு மாதிரி இருக்கும். இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? நல்லா புரிஞ்சு பாருங்க. இந்த கலர் கருப்பு கலர், இது பார்த்தீங்கன்னா பச்சை கலர். இந்த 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 விளிம்புலாம் பார்த்தீங்கன்னா பச்சை பச்சையாக இருக்கும், சரிங்களா? இது பச்சை கலர். அப்போ இந்த கலரில் மைய அரைக்கலாம். என்ன அரைக்கலாம்? இந்த பச்சை கல்லில் மைய அரைக்கலாம், சரிங்களா? இது வந்து மிஷின் கட்டிங் கிடையாது, கையிலேயே செஞ்சது. இந்த வந்து கையிலேயே வந்து செஞ்சதுனால இந்த எல்லாம் அப்படியே இந்த பள்ளம் பள்ளமாக இருக்குது. இப்போ மிஷின் கட்டிங் உள்ள கல் நான் காட்டுறேன், அந்த கல் பார்த்தா உங்களுக்கு புரியும். ஸோ இந்த கல் பார்த்தீங்கன்னா இது பச்சை கல். இந்த கல்லில் நாம் மைய அரைக்கலாம், நல்லா வந்து வேலை செய்யும் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவங்கள் கூட. ஸோ அதனால் இந்த ஏரியாவில் வந்து உங்களுக்கு சின்னதாக ஒரு சாம்பிளுக்கு இந்த பாருங்கள், இந்த தண்ணி தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றுனாலும் உங்களுக்கு அதே தன்மை தான் இருக்கும். கல் வந்து கலர் மாறாது, கல் வந்து கலர் மாறவே மாறாது. இது வந்து பச்சை கல் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஆனால் கல் கலர் மாறாது. இதுவே பாருங்கள், இந்த இந்த கல்லில் தண்ணி ஊற்றி காட்டினா கலர் மாறும் பாருங்கள். இப்போது இந்த இடத்துல நான் தண்ணி விடுறேன். தண்ணி விட்டோன்னே கலர் மாறுதுங்களா? இப்போது இந்த இடத்துல என்ன ஆகி போச்சு? இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு கலர் மாறுது இல்லையா? ஆனால் இந்த பச்சை கல்லில் அந்த மாதிரி கலர் மாறாது. இதனுடைய தன்மை ஒரே தன்மையாக தான் இருக்கும், சரிங்களா? இது வந்து பச்சை கல். ஸோ அடுத்த கல் நான் காட்டுறேன். அடுத்த கல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிகப்பு கல்லுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த கல் பார்த்தீங்கன்னா சிகப்பு கல், அதாவது கிரேனைட் கல் இருக்கு இல்லையா, அந்த ரகத்தில் சேர்ந்தது. இந்த கல் ரொம்ப இது வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாருங்க, இந்த கல் உங்களுக்கு அந்த ரிஃப்ளெக்ட்லாம் தெரியும், இதுலேயே ரிஃப்ளெக்டாக இருக்கும், வள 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 வளன்னு இருக்கும். நம்ம கருங்கல் இவ்வளோ வளவலன்னு இருக்காது. இதுக்கு அடுத்தது ராஜாளி கல். ராஜாளி கல் எந்த அளவுக்கு செதுக்கிறோம் அந்த அளவுக்கு ஷைனிங் கொடுக்கும். அதே மாதிரி இந்த கல் ஷைனிங் கொடுக்கும். உங்களுக்கு வேணும்னா நான் அதில் ஒரு சொட்டு தண்ணி விட்டு காட்டுறேன், பாருங்க.
இந்த தண்ணி அப்படியே எப்படி இறங்குது, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து சிகப்பு கல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுவும் ஒரு விதமான கல் தான். இப்போ பச்சை கல் எப்படி இருக்கோ அது போல் இது சிகப்பு கல். இப்போ இந்த கல் பார்த்தீங்கன்னா இது வந்து மிஷின் கட்டிங். இங்கே பாருங்கள், மட்டமாக இருக்கும் மிஷின் கட்டிங்கு. இதை டிசைன் போட்டு இதை பார்த்தீங்கன்னா மருந்து அரைக்கிறதுக்குன்னே இந்த கல் பிரத்யேகமாக நம்ம செஞ்சுருக்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த கல் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த கல்லுனுடைய இந்த கல்லுடைய கல் இதுதான். இது வந்து நம்ம மையை வந்து அரைக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடியது. சரிங்களா? ரைட்டு. இந்த கல்லை நம்ம காட்டிட்டோம். இப்போது இந்த பச்சை கல் அப்படிங்கிறதுக்கான அந்த பச்சை கல், ஏற்கனவே பச்சை கல் காட்டணும் பார்த்தீங்களா, கையில் செஞ்சது, உளியில் நம்ம கை உளியில் செஞ்ச கல். இதெல்லாம் வந்து ரொம்ப அபூர்வம். ஏன்னா கிட்டத்தட்ட நான் நிறையா மை இதில் அரைச்சிருக்கேன். அதனால் இந்த கைக்கு அடக்கமாகவும் அரைக்கிறதுக்கு நல்லா வசதியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம அரைக்கிறது வசதியாக இருக்கும். ஒவ்வொரு கல்லுக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. இப்போ இந்த கல் பார்த்தீங்கன்னா இந்த கல்லுக்கு இந்த கல்லுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ இது ஓகேவா? இந்த கல்லை நம்ம பார்த்துட்டோம். இதுவும் பச்சை கல். இது வந்து பார்த்தீங்கன்னா இது பச்சை கல் தான். இந்த கல் நமக்கு கிடைக்காதனால இது பச்சை கல்லுலேயே அந்த லிங்கம் போட்டிருக்கு. அது பேர் லிங்கம், அதாவது அரைக்கிறதுக்கு பேர் கல்லுத்தி லிங்கம்னு சொல்லுவோம். இந்த லிங்கம் இதில் போட்டிருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ இது சிகப்பு கல்லா? ஃபஸ்ட்டு பார்த்தது பச்சை கல், இது சிகப்பு கல். அதாவது கிரைனட்டு கூட சேர்ந்த கல் சிகப்பு கல். ரைட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கல்லை பற்றி பார்ப்போம். சரிங்களா? இந்த கல் பாருங்கள். இந்த கல் நல்லா ஆழம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு இன்ச்சு ரெண்டு மூணு இன்ச்சு பக்கமாக குழி போட்டிருக்காங்க. ரெண்டு இன்ச்சு பக்கமாக குழி இருக்குது. இந்த கல்லும் பார்த்தீங்கன்னா இது கருங்கல்லுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து பச்சை கல், அடுத்தது பார்த்தது சிகப்பு கல், இது வந்து கருங்கல். இந்த கல்லினுடைய வாட்டெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு நண்பர் வந்து இப்போ ஒரு மாந்திரிகத்தை படிச்சுட்டு, அதாவது படிப்பு முடிச்சுட்டு இப்போ செயல்முறைக்கு வந்து போயிட்டார். இப்போ அவருக்கு வந்து இந்த கல் இப்போ நான் கொடுக்குறேன். இந்த கல் வந்து நான் கொடுத்து இந்த கல் வந்து இப்போ ஒரு மையை அரைக்கிறதுக்கான வேலை அவர் ஏற்பாடு பண்ணுறாரு. சரிங்களா? இந்த கல் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கல் வந்து ரொம்ப கருங்கல் தான், சுத்தமான கல். இதில் என்ன நான் பயன்படுத்தலை. இந்த கருங்கல்லுக்கு இந்த கருங்கல்லுக்கு இந்த கிரைனட்டு கல் ஒரு கல். இந்த கொள்ளு இந்த கல் நிறையா வெயிட் இருக்குது. இந்த கல்லுத்துமே இந்த லிங்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கருங்கல்லில் நாம் அரைக்கலாம். இப்போ ஒவ்வொரு கல்லுக்கும் ஒரு தன்மை இருக்குங்க. இப்போ புரியுதுங்களா? இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா தங்கம் எப்படி இருக்குது, பித்தளை எப்படி இருக்குது, வெண்கலம் எப்படி இருக்குது, இது போல தான் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கும். கருங்கல்லில் நாம் போ ஓரளவுக்கு மைய அரைக்கலாமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டால் கருங்கல்லில் மேக்சிமம் நூற்றுக்கு அறுபது சதவீதம் கருங்கல்லை தவிர்க்கணும். சரிங்களா? ஒரு வேளை இல்லாத பட்சம் செஞ்சுக்கலாம். சரி, நம்ம அதில் என்ன கல்லில் மை அரைக்கலாம்? மே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பச்சை கல்லில், சிகப்பு கல்லில், ராஜாளி கல்லில் நம்ம மை அரைக்கலாம். சரிங்களா? நன்னி கல்லுங்கிறது கிடைக்காது. ஏன்னா ராஜாளி கல்லே கிடைக்காது, நன்னி கல் கூட கிடைச்சிரும். சரிங்களா? சரி, அப்படி இருக்கும்போது அந்த நன்னி கல்லில் தான் நிறைய பேர் சாமி சிலை செய்வாங்க. சரிங்களா? அது நீரோட்டமான கல் இருக்குது, அதில் ஆண் கல் பெண் கல்லுன்னு இருக்குது. அந்த கல்லை வச்சு தான் சாமி சிலை செய்ய முடியும். ஸோ இந்த கல் பார்த்தீங்கன்னா கருங்கல். இப்போ இவர் வந்து என்ன செய்கிறாருன்னா, ஃபஸ்ட் டைமாக வந்து இப்போ மூலிகை வந்து காப்பு கட்டி எடுத்து வச்சுருக்காரு. நம்மக்கிட்ட வந்து படிக்கிற ஒரு மாணவர் அவர். இந்த கல்லை வச்சு அவர்கிட்ட மருந்து அரைக்கும் போது, மைய அரைக்கும் போது நான் வந்து இது வீடியோவோடு எடுத்து உங்களுக்கு போடுறேன். ஸோ இந்த கல்லில் நம்ம கட்டாயம் முத முத என்ன அரைக்கணும்? ஒரு கல் வாங்கிட்டேங்க, இப்போ இந்த கல்லை என்ன போட்டு அரைக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம். இது வந்து ஒரு குரு வந்து ஒரு சிஷ்யனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு ஒரு கலை, ஒரு தொழில் முறை. கண்டிப்பாக இதை நம்ம வெளிப்படையாக நம்ம வீடு சொல்லக்கூடாது. பட் இருந்தாலும் இந்த கல் வந்து கருங்கல், இந்த கல்லில் இந்த லிங்கத்தை போட்டு நம்ம இப்படி அரைக்கலாம். இதை நம்ம அரைக்கலாம். இதை வந்து அவர் நண்பருக்கு வந்து நான் இந்த கல் வந்து நான் அவர் வந்து என்கிட்ட Manthiriga படிக்கிறாரு, அவருக்கு நான் அந்த கல் வந்து வாங்கி தரேன். ஸோ தொடர்ந்து மையை பற்றியும் மந்திரத்தை பற்றியும் யந்திரத்தை பற்றியும் மாந்திரிகத்தோட Vilipunarvu பற்றியும் நம்ம இன்னும் அவசியம் நிறையா பேச போகிறோம். இனிமேல் தொடர்ந்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் எடுத்துமே ஃபஸ்ட் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஸோ நீங்கள் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். நீங்கள் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். ஜெய் ஜாலக்கா தேவி. நம்ம நம்ம.